அன்புறவுகளுக்கு வணக்கம். 2026 தேர்தல் மிகப்பெரிய பேசு பொருளாக ஆகிக்கொண்டே இருக்குது. அதற்கு மிக முக்கியமான காரணம் தமிழக வெற்றி கழகம், நடிகர் விஜய் அவர்கள் ஆரம்பித்த புதிய கட்சி. அந்த கட்சியினுடைய வருகையை ஒட்டி 2026 தேர்தல் குறித்த பேச்சுகள் இப்பொழுதே அதிகமாக பேசப்படுகிறது. யார் யாரோடு கூட்டணி வைப்பார்கள், யார் யார் அலைன்ஸில் இருப்பாங்க, யார் ஆட்சியை பிடிப்பாங்க, யார் வேட்பாளர்களாக இருப்பாங்க அப்படின்ற நிறைய பேச்சுகள் இன்னும் ஓராண்டு காலத்திற்கு மேலே தேர்தலுக்கு இருக்குது. ஆனால் இப்போவே அந்த பேசு பொருள் ஆரம்பித்து இருக்குது. இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வேட்பாளர்கள், அவங்க ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 வேட்பாளர்கள் கிட்ட தேர்வு பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளில் யார் வேட்பாளராக நிற்க போகிறாங்க அப்படின்ற காணொலியை பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் ஒரு 10 தொகுதிகள், அந்த 10 தொகுதிகளில் யார் வேட்பாளராக இருப்பாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது அவங்க எதிர்கொள்ளக்கூடிய மூன்றாவது சட்டமன்ற தேர்தல். 2016, 2021 ஆகிய சட்டமன்ற தேர்தல்களில் அவங்க தனித்து போட்டியிட்டாங்க. 2026 அவங்களுக்கு மூன்றாவது சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தல்லையும் அவங்க தனித்து தான் போட்டியிட போகிறோம் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. 117 ஆண் வேட்பாளர்கள், 117 பெண் வேட்பாளர்கள் அப்படி களத்தில் இறக்க போகிறாங்க. ஏற்கனவே அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்க ஒன்று தான் அது. ஸோ அதன்படி பார்த்தோம் அப்படின்னா யார் யார் எந்தெந்த தொகுதிகளில் வேட்பாளராக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல பார்க்க போகிற தொகுதி வேதாரண்யம். வேதாரண்யம் தொகுதி தற்போது அங்கு ஓஎஸ் மணியன் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், அதிமுகவை சேர்ந்தவர். அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் யார் போட்டியிட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடும்பாவனம் கார்த்தி. இடும்பாவனம் கார்த்தி நாம் தமிழர் கட்சியினுடைய இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். விவாதங்களில் நிறைய அவரை நீங்கள் பார்த்துருக்க முடியும். கட்சியை தாண்டி தமிழ்நாடு முழுவதும் ஒரு அறியப்பட்ட முகம் நாம் தமிழர் கட்சியில் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அந்த ஒரு சிலரில் சீமானுக்கு அடுத்து ஒரு சிலர் இருக்கிறாங்க. அந்த ஒரு சிலரில் இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் ஒருத்தர். அவர் தான் வேதாரண்யம் தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட போகிறார். ஏற்கனவே நடந்த தேர்தல்களில் அவர் போட்டியிட்டது கிடையாது. அதாவது பிரச்சாரகத்தான் இருந்தார், பிரச்சாரம் பண்ணுவார். முதல் முறையாக அவரை தேர்தல் களத்தில் இறக்கியிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. ஒரு ஸ்டார் கேண்டிடேட் அந்த சொல்ல ஒருவர் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்யம் தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். இரண்டாவது தொகுதி கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுகிறார். ஏற்கனவே 2021 தேர்தலையும் அவங்க அங்கே போட்டிட்டு இருந்தாங்க. 2019 ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டிட்டாங்க. 2024 திருப்பூர் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டிட்டாங்க. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியோடு களத்தில் நிற்கக்கூடிய களப்போராளி மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை இருக்குல்ல, அதில் மாநில ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டுக்கிட்டு வராங்க.
அவங்கள தான் மீண்டும் களமிறக்கியிருக்கு நாம் தமிழர் கட்சி. கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுகிறார். மூன்றாவதாக தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாசுதேவநல்லூர். வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இசைமதிவாணன் அவர்கள் போட்டியிடுகிறார். இசைமதிவாணன் 2019 2024 நாடாளுமன்ற தேர்தல்களில் தென்காசி தொகுதியின் சார்பாக போட்டியிட்டவர். 2021 வாசுதேவநல்லூர்லேருந்து தான் அவர் வந்து போட்டியிட்டார். அவருக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. சீமான் தலைமை ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வந்து இசைமதிவாணன். அவர் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். அவர் தான் அங்கே வந்து போட்டியிட போகிறார். நான்காவதாக ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி. ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதி வந்து சென்னையில் இருக்குது. சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தொகுதி. அங்கு திமுக சென்னையில் பெரும்பான்மையான தொகுதிகளை எப்பயுமே கைப்பற்றுவாங்க. திமுகவினுடைய ஒரு கோட்டை அந்த மாதிரி சொல்லலாம். அந்த ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் யார் போட்டியிட போகிறாங்க அப்படின்னா சோழன் மு களஞ்சியம். அவர் தமிழர் நல பேரியக்கம் அப்படின்ற ஒரு இயக்கத்தை நடத்திட்டு வந்தார். அந்த இயக்கத்தை நாம் தமிழர் கட்சியோடு இணைச்சிட்டார். இப்போ நாம் தமிழர் கட்சியில் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக அவர் வந்து இருக்கிறார். ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய மேற்பார்வையாளராக அவர் தான் இருக்கிறார். அவர் தான் ஆயிரம் விளக்கு தொகுதியிலிருந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட போகிறார். அவர் வந்து இராணுவத்தில் பணியாற்றினவர், அப்புறம் இயக்குனர். நாம் தமிழர் கட்சியில் தொடர்ச்சியாக பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அவர் தான் அங்கே வேட்பாளராக சீமான் அவர்கள் அறிவித்து இருக்கிறார். ஐந்தாவதாக நாகப்பட்டினம் தொகுதி. நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் யார் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வேட்பாளராக போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னா காளியம்மாள் அவர்கள். காளியம்மாள் 2019 நாம் தமிழர் கட்சியில் இணைந்தாங்க. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்டார். அதன் பிறகு கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து போட்டிட்டாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க பூம்புகார் தொகுதியில் போட்டிட்டாங்க. இந்த முறை அவங்க நாகப்பட்டினம் அவங்களுடைய சொந்த தொகுதிகளிலேயே நிற்கிறாங்க. காளியம்மாள் அவர்கள் நாகப்பட்டினம் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்கள் விலகுறாங்க அந்த மாதிரியான செய்திகள் நிறைய வந்துக்கிட்டே இருந்தது. சீமான் அவர்கள் காளியம்மாள் குறித்து பேசின ஆடியோலாம் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்தது. ஆனாலும் தொடர்ச்சியாக காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிக்கிறாங்க. அவங்க 2026 வேட்பாளராகவும் போட்டியிட போகிறாங்க. அதற்கடுத்த தொகுதி வந்து திருநெல்வேலி. திருநெல்வேலியை தொகுதியை பொறுத்த வரைக்கும் சத்யா அவர்கள் அங்கு வேட்பாளராக நிற்கிறாங்க. சத்யா மகளிர் பாசனனுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். 2019 2024 அவங்க தான் வந்து திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டியிட்டவங்க. 2021 திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக போட்டிட்டாங்க. மீண்டும் அவருக்கு தான் அங்கே வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. சத்யா மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர், திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர். அதற்கு அடுத்த தொகுதி வந்து திருவள்ளூர். திருவள்ளூர் தொகுதி வந்து திருவள்ளூர் ஒரு மிக முக்கியமான தொகுதி அப்படின்னு சொல்லலாம். திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் அங்கே யார் வேட்பாளர் அப்படின்னா செந்தில். செந்தில் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா தலைமை நிலைய செயலாளர். நாம் தமிழர் கட்சியினுடைய அறிக்கைகள்லாம் நீங்கள் பார்க்க முடியும். அந்த அறிக்கைகள் இவருடைய பேரில் தான், இவருடைய அறிவிப்பின் பேரில் தான் வெளிவரும். தலைமை நிலைய செயலாளர் செந்தில் அப்படின்னு போட்டு வரும். ஸோ அவர் தான் முதன் முறையாக அங்கே வந்து வேட்பாளராக போட்டியிடுகிறார். 2016 போட்டியிட்டாங்க. இப்போ 2026 அவர் வந்து வேட்பாளராக அங்கே வந்து நிற்கிறார். அதற்கு அடுத்த தொகுதி வந்து நன்னிலம். நன்னிலம் வந்து தமிழ் முழக்கம் சாகுல் அமீது அவர்களுடைய மகள் பாத்திமா ஃபர்கானா அவர்கள் போட்டியிடுகிறார். இளைஞர் பாசரினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருக்கிறாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலையும் நன்னிலத்தில் அவங்க வந்து போட்டியிட்டாங்க. அவங்க தான் இங்கே திரும்பவும் அங்கே வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ச்சியாக நன்னிலம் வந்து ஒரு சின்ன தொகுதி, இருக்கிறதுலேயே ஒரு குறைவான வாக்காளர்களை கொண்ட ஒரு தொகுதி அப்படின்றது நன்னிலம். அங்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக பாத்திமா ஃபர்கானா அவர்கள் போட்டியிடுகிறார். ஸோ ஏற்கனவே நம்ம கன்னியாகுமரியில் வேட்பாளர்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு வாட்டி ரிமைண்டும் பண்ணிடலாம். கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் மரிய ஜெனிஃபர் அவர்கள் போட்டியிடுகிறார். 2024 கன்னியாகுமரியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவங்க அவங்க. நாகர்கோவிலேருந்து முத்துக்குமார் அவர்களும், குளச்சல் தொகுதியில் ஆன்சி ஜோஃபா அவர்களும், பத்மநாபபுரம் தொகுதியில் ஜெயசீலன் அவர்களும், விளவங்கோடு தொகுதியில் மரிய ஸ்டெல்லா அவர்களும், கிள்ளியூரில் கிம்லர் அவர்களும் போட்டியிடுறாங்க. இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு 14 பேரை சொல்லியிருக்கோம். 8, 5, 13 வேட்பாளர்களை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். தொடர்ச்சியாக ஒரு வாரத்துக்கு ஒரு வீடியோ அந்த மாதிரி யார் யார் வேட்பாளராக நமக்கு சோர்ஸ் மூலமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது மூலமாக அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஸோ யார் யார் வேட்பாளர்களாக கரெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.